Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு சின்ன ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்கு. என்னங்கிறத வந்து வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ தான் நேற்று வந்து மதுரை டிஜிட்டல் அவார்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நேற்று அடுத்த நாள் நைட்டு வந்து கிளம்பி வந்து வீட்டில் ஒரு நாள் தங்கணும்.
நேற்று சாயந்தரம் தான் வந்தோம்.
தங்கணும்னே அடுத்து
ஒரு நாள் கூட இல்ல, ஒரு அஞ்சு மணி நேரம், ஒரு பத்து மணி நேரம் தங்கி இப்ப அடுத்த ஷூட்
ம், பத்து மணி நேரம் தங்கிட்டு அடுத்த இப்போ ஷூட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக வந்திருக்கு. ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு நானும் சாருவும் சேர்ந்து, ஆமாம் ஆமாம் சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு ஷூட்டுன்னு நினைக்கிறேன். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் யார் யார் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் போக போக தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டோம். வந்தப்போ அப்படியே இருந்த லக்கேஜை திரும்ப எடுத்து போட்டு திரும்பவும் கிளம்புறோம். ஸோ பேக் பண்ணியாச்சு. இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாரு வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் கார் எடுத்துட்டு திரும்ப அங்கேருந்து போக போகிறோம். நம்ம வண்டி ஃப்ரண்ட்டில் வந்து டயர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆனதுனால
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் திட்டுவீங்க பைக்ல டிராவல் பண்ணக்கூடாது. அதனால தான் நாங்க மோஸ்ட்லி பைக் டிராவலே விட்டுட்டோம்.
ஸோ
மதுரைக்கு அப்பெல்லாம் பஸ்லயே போய் டிராவல் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து கார் எடுத்துட்டு நம்ம போகிறோம்.
நாங்கள் போகலாம்.
இப்போ வந்து நாங்க எங்க அம்மாவோட கடையில வந்து நிக்கிறோம். அவங்க எல்லாம் வந்து
வீட்டுக்கு போகிறோம்னு சொன்னா, ஆனால் வீட்டுக்கு போக முடியல. அவங்க அம்மா கேட்டால் கடைக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால கடைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடையில் வந்து நின்றுட்டு இருக்கோம்.
நம்ம இன்னும் ஒன் ஹவர்ல நம்ம அங்க இருக்கணும். இப்பவே டைம் ஆயிடுச்சு.
இங்க இருந்து மேப் போட்டு பார்த்தாலே கரெக்டாக ஒன்னே கால் மணி நேரம் வருது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அங்கே போகணும். ஐயோ, ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்பவே ரெண்டு ஃபோன் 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 பண்ணிட்டாங்க. ஐயா வந்துடுறாங்க, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுறீங்க அந்த வீடியோ பார்க்கும்போது சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் சும்மா சொன்னீங்களா அப்படின்னுவாங்க. கொஞ்சம் வேகமாக போயிடலாம், பைபாஸ் டச் போனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம் ஒரு நம்பிக்கையில சொல்லிட்டேன்.
கிளம்பிடுவோம், வந்துருவோம். ரொம்ப கிட்ட வந்துட்டான்.
என்ன சாமி பண்ற?
சரி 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 வா வா.
காலேஜ் போல?
காலேஜ் போகணும். ஐலைனர்லாம் தொலைஞ்சு போச்சு மாமா.
ஐடி கார்டு இல்லாம காலேஜ் போய் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன ஐலைனர் இல்லாம காலேஜுக்கு போக மாட்டேன்? கார் வந்துருச்சு, ஆனா காஜல் போட்டாதான் இறங்கணும்னு இருக்கிறான்.
போட்டு நான் வச்சுக்கிறேன்.
என்ன பண்ண போற?
My eyeliner video.
தீட்டு விடு சண்டா. என்ன உங்க அப்பா கிட்ட பாக்குற சண்டா? நானு சண்டா குண்டா. என்னம்மா?
கரெக்டாக தான் போட்டுருக்கேன்.
ஆ சூப்பர்.
ஏய், என்னடி பண்ற? மூஞ்சி கருப்பாயிரும்டி.
சூப்பர் சூப்பர்.
இரு, ஏ ஒன்றும் ஆகாது. ஆடுது என்னன்னே தெரியல.
நானே போட்டு
இரு ஏய் குத்திடுவேன்.
இவகிட்ட கொடுத்த பாரு, அதுக்கு நீயே பார்த்து போட்டு போயிருக்கலாமா? வேஸ்ட்.
கண்ணை கண்ணை லைட்டா மூடாத, லைட்டா தரும். இப்ப எப்படி இருக்கு? கண்ணை தர. ஒரு நாள் கூட காலேஜுக்கு இந்த மாதிரி புள்ள மாதிரி போனதே இல்ல, பொறுக்கி மாதிரி தான் போயிருக்கா.
திறந்தாலும் மூணு நாள் ஒரே மாதிரி தான் இருக்கு. பையன் தான்
பொட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் இங்க மட்டும்
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், அந்த லாஸ்ட்ல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இதா இருக்கு.
காலேஜ் ஒன்னா கேட்கணும், நீ உங்க அக்கா மாதிரி வாய்க்கில வைக்க ஆரம்பிச்சிட்டியான்னு. அதானம்மா?
நான் போறதுக்குள்ள அழிச்சிருவேன்.
சூப்பர்மா.
ஏய் அழிச்சின் வையே, மைய குறி அப்படியே திருடிட்டு போடா
அழிச்சிட்டு போட்டோம் நம்ம.
அவ போன உடனே வீடியோ கால் பண்ணுவான்.
பாக்கலாம். ஆ
நீ பேச போட்டு குளிச்சுட்டு இருக்காப்பா. இங்க பாரு.
கிளம்புவோம்.
ஐயோ.
எல்லாம் வந்து நாங்க கிளம்பிட்டோம். இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல போயிருவோமா? ஒன் ஹவர் ஒன் ஒன்னே கால் மணி நேரம் அந்த மாதிரி போயிருவோம்.
நேரமாக கிளம்பிருக்கிறோம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் சாரி, சுச்சுவேஷன் அப்படி.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு,
இப்போ கூட டிராஃபிக்கில் தான் இருக்கிறோம்.
கிளம்பி போயிடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க போய் ரீச் ஆயிடுவோம்.
போக போக அந்த ப்ராஜெக்டை பற்றி நாங்கள் முழுசாக சொல்கிறோம், யார் என்ன ஏது எல்லாம்.
இங்க வேணா நம்ம அங்க போய் சொல்லுவோம், அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் என்னோட சீன்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய வந்து சிக்கல் வந்துச்சு ரோட்ல, மாத்தி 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 ரோடு வேலை நடந்தங்காட்டி பின்னாடி தள்ளி தள்ளி, அதனால விளாக் சரியா எடுக்க முடியல. ஸோ வந்து நாங்க வந்துட்டோம், லொகேஷன் வந்துட்டோம்.
இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்துட்டோம், பக்கத்துலேயே வந்துட்டோம்.
இன்னும் கொஞ்சம் உள்ள போகுது, அதான் எதுன்னு தெரியாம நின்னுட்டோம்.
இல்லை இல்லை அவரே வெளில வரேன்ட்டாப்ல. ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுடைய விளாக்ல ஒரு ஃபேஸ் கட்டை பார்க்க போறீங்க.
ம்.
அந்த ஃபேஸ் கட் யாருதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார் அவரே, பாருங்க. ஐஸ் பாய் விளையாடிக்கிட்டு இருக்காப்ல.
<laughs>
ஆ சரிங்க.
ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு எங்க vlogல வரீங்க.
இனிமே ரெகுலரா வருவேன். அந்த க- இந்த ரெட் கலர் காருக்கு வீடியோ போட்டுடலாம்.
ரெட் கலர் யாரு? நம்மளுதான்.
உடம்பு பயங்கரமா இழைச்சிருச்சோ?
இங்க
அங்க ஏறுது.
அங்க ஏற ஏற இங்க இறங்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம இவங்க ஏதோ ஒரு ஷூட்டுன்னு சொல்லி நேற்று சொன்னாங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு டக்குன்னு வந்து ரெடியாகி கிளம்பியிருக்கோம். சாரு இப்போ சாரு வந்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணோம். இப்போ நானுமே காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஏன்னா இது எப்படி ரிவீல் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறது வந்து அவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும். ஸோ அவங்க ரிவீல் பண்ணலாம் அப்படின்னா இந்த பிளாக் வரும், இல்லை அப்படின்னா வராது.
இந்த லைட் இந்த லைட்டானா சுவிட்ச் போர்டு இல்லை. உள்ள லைட்.
வாங்க, அப்படி போயிட்டு வாங்க.
ம்.
யாரையும் வாழ்க்கையில் நம்பாதீங்க ஐயா. மோ நன்றி தலைவா, ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி.
சும்மா சொல்றாரா?
சும்மா இல்லக்கா, சீரியஸா வீடியோ ஆஃப் பண்ணாலும் ஆன் பண்ணாலும் அது பிரச்சனை இல்லை.
சி மறுபடியும் சிரிங்க.
உண்மையிலேயே ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தீங்க எனக்கு. எனக்கு அது அந்த லாஸ்ட் இது எனக்கு ரொம்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப அந்த பண்ணதுலேயே பெஸ்ட் அதுதான். என்ன அந்த ரெயின் எஃபெக்ட் வந்துருந்துச்சுன்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
மழையா
ம் ம்.
ஆமாக்கா, ஒருத்தர் பேசினாப்புல பைப்பு வரும், அது வரும், இது வரும், எதுவும் வரல.
எப்படிதானோ.
நான் கரண்ட் கம்பெனி
இல்லை, நல்லா இருந்துச்சு.
நான் அவுட்டை பார்க்கும்போது நான் முடிவு பண்ணிக்கிறேன். அதை நல்லா இருந்துச்சா இல்லையா?
கண்டிப்பா சொல்றேன், நீங்க பார்க்கும்போது கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நான் கண்டிப்பா கொடுப்பேங்க. மிஸ்ஸே ஆகாது, நம்புங்க. வெறும் ஃபுட்டேஜ் பார்க்கும்போது என்ன இப்படி இருக்கலாம், மியூசிக் போட்டு.
எப்படி இருக்கலாம்?
வந்து அங்கிருந்து கிளம்பிட்டோம். ஸோ இன்னைக்கு டே ஃபுல்லா ரெஸ்டே இல்லாம ஷூட்டு
நல்லபடியாக முடிச்சு கொடுத்து நல்லா போச்சு.
நல்லா போச்சு.
ஒரு நாள்ல முடிக்க முடியுமான்னு டவுட்ல இருந்துச்சு, ஆனால் முடியும்னு பண்ணி காட்டிட்டாங்க.
முடிச்சாச்சு, ஆல்மோஸ்ட் ஃபுல்லாவே முடிச்சாச்சு.
சூப்பர்.
டப்பிங்க்கு மட்டும்தான் வரணும். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு சொல்லி ஃபுல்லா கிளியரா உங்களுக்கு அப்டேட் பண்றோம்.
ஸோ நம்ம ரீச் ஆகிட்டு இங்கேயே ஏதாவது சாப்பிட்டு போகலாம். சாரு வீட்டுக்கு போய் சாப்பிடணும் அப்படின்னா அங்கே சாப்பாடு இருக்கும். ஸோ டயட்டில் இருக்கறனால சப்பாத்தி அவங்க தனியாக நமக்காக செய்யணுங்கிறதுக்காக சாருக்கு வெளியவே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியவே கூப்பிட்டு வந்துட்டோம்.
இருங்க, ரைஸ் சாப்பிடாம ஒரு ஒன் மந்த் கிட்ட நான் கடை பிடிச்சிருக்கேன்.
ம் கடை பிடிச்சிட்டு இருக்கேன், கூட அவளுக்கு நான் கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நிலமை வேற ஒன்றும் இல்லை. ஸோ இங்கேயே சாப்பிட்டு போகலான்னு வெயிட் பண்ணுறேன்.
உடம்பு இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க ரைஸை மட்டும் கட் பண்ணா போதும்.
So வீட்டில் சரி,
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். இங்கே வந்து சப்பாத்தி இல்லை, ஸோ வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நான் நான் எடுத்துட்டு கிரேவியில் வந்து கிரேவி மட்டும் சாப்பிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து கிரில் வாங்கிட்டு போனோம். எங்கள் பாட்டி வந்து கேட்டே, அவங்க வந்து கேட்டே இருந்தாங்க.
ஆமாம் வீட்டில் எல்லாம் இருப்பாங்க.
ஸோ அதனால கிரில் வாங்கிட்டு போனோம். அவ்வளோதான். இதான் பஞ்சாபி தாபா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு கடை. இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால இங்கேயே சாப்பிட வந்துட்டோம். அவ்வளோதான். ஷூட்லாம் வந்து நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
இரும்புது
அப்புறம் இங்கேயும் ஒரு மெமரிஸ் நடந்துச்சு, அதை சொல்கிறேன். நாங்கள் சாப்பிடும்போது ஒரு பூனைக்குட்டி வந்து எங்கிட்ட கத்தி கத்தி பசிக்குது போல, அதுக்கு நாங்களும் கொடுத்தோம். கொடுத்துட்டு தொட போகும்போது இப்படி கையை ஓங்கி வந்துருச்சு என்கிட்ட அடிக்கிறதுக்கு. இங்கே அடியில
மேலே கை வைக்கிறேங்க, எங்கேயும் அடியில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு.
கீழே கார் கடிக்கிட்டே இருக்கு. அடி அப்படியே அடிக்க வந்துருச்சு. நானும் எந்த பூனையுமே, நான் நிறைய பூனை வளர்த்திருக்கேன், இருபது பூனை கிட்ட வளர்த்திருக்கேன், எதுவுமே அப்படி கடிக்கவே வராது. சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்புறம் பார்த்தா பிரெக்னண்டா இருக்கு அந்த பூனை. ஸோ அது அதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதனால தான் எங்கே இங்கே தான் எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருந்துச்சு.
இங்கதான் கார் கார் கடையில தான் இருக்கும்.
டேய் நீ நீ வேற ஏன்டா வண்டியை கிண்டியை ரிவர்ஸ் எடுக்கும்போது எங்கேயா போயிட போற? இல்லை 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 அதுக்கு வண்டியை ரிவர்ஸ் எடுக்கும்போது பாரு எங்கேயோ போயிட போகுது.
இருக்கா
ஸோ அவ்வளோதான் இந்த ஷூட். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஷார்ட் ஃபிலிமோ வெப் சீரியஸோ ஏதோ ரிலீஸ் பண்ணுற மாதிரி அப்போல்லாம் இல்லை. ஆக்சுவலாக இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி தான். பட் ரிலீஸ் பண்ணுற அந்த யூடியூப் இதில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. அவருடைய லைஃப்க்கு ஒரு ப்ராஜெக்டாக ஒரு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். அதாவது பைலட் மூவி மாதிரி இல்லை, அவருக்கு ஒரு ப்ரொஃபைலுக்காக அதை வந்து எடுத்து வச்சிருக்காரு.
ஒரு பைலட் மூவி மாதிரி, பைலட் மூவி
அதை இதை வச்சு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வந்து மற்றவங்க கிட்ட போய் இப்போ எப்படின்னா அவர் வேற யார்கிட்டயாவது ஹீரோஸ் கிட்ட பெரிய
அவங்களும் வந்து ஒரு பெரிய ஹீரோ, அவருக்கு வந்து அசிஸ்டண்டா இருக்காரு.
பெரிய ஹீரோக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்காரா?
ஒரு ஒரு ஹீரோக்கு அசிஸ்டண்டா இருக்காரு, பர்சனல் அசிஸ்டன்ட்.
ஆ அதான் எப்படின்னா பர்சனல் அசிஸ்டண்ட்டாக அவர் வந்து எப்படின்னா இப்போ அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் பண்ணணும், புதுசு புதுசாக பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரொஃபைல் இருந்தால் போய் நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டோரி ஒன்று எடுத்துருந்தாரு. சூப்பரான ஸ்டோரி தான், கதை நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் உங்களுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இந்த வரலாம் வீடியோல.
ஆமாம், இந்த அந்த ஷார்ட் ஃபிலிமில் எப்படி சொல்கிறது, பைலட் ஃபிலிமோ ஏதோ ஒன்று.
இந்த ஷார்ட் ஃபிலிமா சம்திங் என்னன்னு தெரியல,
பட் என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேஸ் கட் வந்து நிறைய அந்த சீனில் வரும். ஆனால் அந்த படம் வந்து எப்படின்னா அவர் ரிலீஸ் பண்ண போகிறல, ஸோ அது வந்து யாருக்கும் தெரியாது.
அவுட் நல்லா வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்.
ஸோ அதை வந்து ரிலீஸ் பண்ணாதனால உங்க யாருக்கும் தெரிய போகிறதில்ல. நான் ஏதாவது கேட்டு நம்ம சேனலில் ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்குறேன். பட் அது அவரோட ப்ரொஃபைல், ஸோ அதை பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இதுக்கும் கேட்குறேன். ஆனால் நல்லா இருக்கும், ஸ்டோரி முதற்கும் நல்லா இருந்துச்சு. அதை பெருசாக எடுத்தாருன்னா
இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நான் பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி. ஸோ அஸ்வின் வந்து வெளியே ஒரு சீனுக்கு வெளியே போயிட்டாங்க.
ம்
நான் வந்து வெளியே ஒரு சீனுக்கு போயிட்டாங்க, நான் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருந்தேன். வந்த உடனே வந்து என்னம்மா எப்படி இருக்க, பாப்பா எப்படி இருக்கா, அந்த மாதிரிலாம் விசாரிச்சுட்டு இருக்கலாம். அப்புறம் நிஜமாலே எங்களுக்கு அந்த வயிற்றுல குழந்தை இருக்க மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு.
அது நல்லா இருந்துச்சு. அந்த டைம் வந்து எப்படின்னா பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு.
எனக்கு கூட கொம்பு பெருசா இருக்குது, வயிறு மாதிரியே தெரியல அப்படின்னா. ஆனா அஸ்வின் வந்து சும்மா குத்த கூட மாட்டேங்கிறான். குத்து அப்படின்னா குத்த மாட்டேங்கிறான். மனசு வேற
கையை எப்படி வேற ஆமா, அது கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த ஷூட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஷூட்டில் கல்யாணம் ஆகிற மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் இந்த ஷூட்டில் மேலே மாதம் ஆயிட்டாங்க.
ஐயோ, ஸோ இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
கொஞ்சம் லேட் ஆகும் லேட் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
தம்ப்நெயில் பார்த்து யாரும் வந்து கமெண்ட்ல திட்ட வேணாம். நிஜமாலே அந்த தம்ப்நெயில் அதுதான் உண்மை. நான் பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரி தான், அதான் உண்மை.
ம் சரி ஓகே
ஸோ யாரும் வந்து திட்ட வேணாம்.
சரி ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.